திருச்சிற்றம்பலம். K. Sankarin geethai சேனலை தினமும் பாருங்கள். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Thank you.
திருச்சிற்றம்பலம். மாணிக்க வாசகர் அருளிய தேன் தமிழ் திருவாசகம் 8ஆம் திருமுறை பாடலும் விளக்கமும். பாடல் எண் 5, திருச்சதகம். திருச்சிற்றம்பலம். மாணிக்க வாசகர் மலரடிகள் போற்றி போற்றி. திருச்சதகம் 9, ஆனந்த பரவசம். விச்சி கேடு பொய்க்காகாதென்று இங்கு என்னை வைத்தாய், இச்சை காணார் எல்லாரும் வந்துன் தாள் சேர்ந்தார். அச்சத்தாலே ஆழ்ந்திடுகின்றேன் ஆரூரெம் பிச்சை தேவா என் நான் செய்கேன் பேசாயே. மாயைக்கு வித்தாக இருக்கும் பொய்யான இப்பிரபஞ்ச வாழ்வில் இருக்கும்படி அஞ்ஞானத்தில் இங்கு என்னை இருத்தி வைத்தாயா இறைவா. உன் திருவருள் பெறவே அன்பு நிறைந்து தொண்டு செய்தார் எல்லோரும் வந்து உன் திருவடி சேர்ந்து இன்புற்றார். இம்மாய பிரபஞ்ச வாழ்வில் எனக்கு மீண்டும் பிறப்பு வருமோ என்ற அச்சத்தில் வருந்தி துன்பத்தில் மூழ்குகின்றேன். திருவாரூரில் நிர்வாணியாய் நின்ற என் தெய்வமே, இதற்கு நான் என் செய்வேன்? நான் என்ன செய்தால் உன் திருவடி சேரலாம் என்று எனக்கு சொல்லி அருளாயோ. பேசப்பட்டேன் நின்னடியாரில் திருநீரே, பூசப்பட்டேன் பூதலரால் உன்னடியான் என்று, ஏசப்பட்டேன் இனிப்படுகின்றது அமையாதால், ஆசைப்பட்டேன் நாட்பட்டேன் உன்னடியேனே. உன் மெய்யடியார்களில் நானும் ஒருவன் என்று பெயர் பெற்று உலகோரால் பேசப்பட்டேன். ஞான குருவாக வந்த உன்னால் திருநீற்றின் உண்மை அறிந்து என் மேனி எங்கும் திருநீறு பூசப்பட்டேன். ஈசனை வணங்காத உலகில் உள்ள சிறியோரால் இவன் வெட்டிப்பயல் பித்தன் எனவும் ஏசப்பட்டேன். இறைவனே, இனியும் இவ்வுலக வாழ்வில் பட்டும் படாமலும் இருப்பது என்னால் ஆகாது என்று உன்னையே அடைய வேண்டும் என்ற வேட்கை மிகுந்து ஆசைப்பட்டேன். உனக்கே அடிமையாகி ஆட்பட்டேன். ஈசா, நானும் உன் அடியாருள் ஒருவனே. அடியே நல்லே கொல்லோ தானெனை ஆட்கொண்டிலை கொல்லோ, அடியாரானார் எல்லாரும் வந்துன் தாள் சேர்ந்தார். செடி சேருடலம் இது நீக்க மாட்டேன் எங்கள் சிவலோகா, கடியேன் உன்னை கண்ணார காணும் மாறு காணேனே.
அடியேன் உனக்கு அடிமை என்பது உண்மை இல்லையா? நீ என்னை தடுத்து ஆட்கொள்ளவில்லையா? உன் அருள் பெற்று அடியாரானவர்கள் எல்லாரும் உன்னிடத்தில் வந்து ஆனந்தமடைந்து உன் திருவடி மலர்களில் சேர்ந்து பிறவா பேறு பெற்று விட்டார்கள். பாவம் சேர்ந்த இந்த உடம்பை நீக்கிவிட்டு உன் பாதம் சேர்க்க மாட்டாமல் அடியேனை உலக வாழ்வில் இருக்க வைத்துள்ளாய். எங்கள் சிவலோகநாதனே, கல் நெஞ்சம் உடையவனாகிய அடியேன் உள்ளத்தை கனியச் செய்து கண்ணில் ஆறு போல் நீர் பெருகி அன்பால் உருகி உன்னை கண்ணார காணும் பேரின்ப நிலையை நான் இன்னும் காணேனே. காணும் மாறு காணேன் உன்னை அந்நாள் கண்டேனும் பானே பேசி என் தன்னை படுத்தது என்ன பரஞ்சோதி. ஆனே பெண்ணே ஆரமுதே அத்தா செத்தே போயினேன் ஏனானில்லா நாயினேன் என் கொண்டெழுகேன் எம்மானே. இறைவா, உன்னை காணும் வழி அறிந்து காணேன். நீயே என் குருவாக நேரில் வந்து காட்சி தந்து ஆட்கொண்ட அந்நாளில் இருந்து உன் புகழையே பாடியும் பேசியும் வரும் என்னை இதுவரையில் ஏன் ஐயா பாராமல் இருக்கின்றீர்? உன்னை காணாமல் நான் படும் துன்பத்தை இனியும் சகியேன். என்னுள் பரஞ்சோதி ஒளி வடிவாய் விளங்குபவனே, ஆணில் பெண்ணாகவும் பெண்ணில் ஆணாகவும் நிற்பவனே, என் ஆறுயிரில் கலந்து இனிக்கும் ஆர் அமுதமே, என் அப்பா, உன்னை காணாமல் செத்த பிணம் போல் இருக்கின்றேன். என் உடம்பின் வலிமையினால் வெட்கமில்லாது நாய் போல சிற்றின்பத்தில் உழன்று கிடந்தேன். இத்துன்பக் கடலில் இருந்து எதை கொண்டு பற்றி கரையேறுவேன்? எம்பெருமானே, உன் திருவடி காட்டி அருள் புரிவாய். மானே நோக்கி உமையாள் பங்கா மறையீரறியா மறையோனே, தேனே அமுதே சிந்தை கரியா சிறியேன் பிழை பொறுக்கும் கோனே சிறிதன் கொடுமை பறைந்தேன் சிவமாநகர் குறுக போனாரடியார் யானும் பொய்யும் புறமே போந்தோமே. மான்விழி போன்ற கண்களை கொண்ட உமாதேவியை தன் இடப்பாகம் கொண்ட இறைவா, வேத மறைகளாலும் வேதாந்தம் சொன்ன முடிவுக்கும் அறிய முடியாத மறைப்பொருளாய் இருப்பவனே, என் உள்ளத்தில் தேனாக தித்திப்பவனே, அரிய அமிர்தம் போல் என் கையில் கிடைத்தவனே, மனதிற்கு எட்டாத பரம்பொருளே, என் குற்றமெல்லாம் பொறுத்து மன்னிக்கும் அரசே, எனது குறைகளை அடியேன் உன்னிடம் சிறிதே பரிந்து கூறி முறையிட்டேன். உனது மெய் அடியார்கள் எல்லாம் உன் அருள் பெற்று வெகு சீக்கிரம் சிவலோகம் போய் சேர்ந்து விட்டார்கள். நானும் இப்பொய்யான பிரபஞ்சமும் உனக்கு புறம்பாக இருந்து வருகின்றோம்.
புறமே போந்தோம் பொய்யும் யானும் மெய் அன்பு பெறவே வல்லே நல்லா வண்ணம் பெற்றேன் யான். அறவே நின்னை சேர்ந்த அடியார் மற்றொன்றறியாதார் சிரவே செய்து வழிவந்து சிவனே நின் தாள் சேர்ந்தாரே. சிவனாகிய நானும் பிரபஞ்சமான மாயையும் உன் திருவருளுக்கு புறம்பாக போய்விட்டோம். உன்னிடத்தில் மெய் அன்பு செலுத்துவதில் நான் வல்லவனாக இருந்தும் அவ்வாறு இல்லாதே அதற்கான உறுதியான தெய்வீகத்தன்மை உன்னிடத்து புறம்பாக நின்றதால் என்னிடத்தில் மெய்யன்பு இல்லாமல் போனது. தன்னை முழுவதுமாக உன்னிடம் ஒப்படைத்த மெய்யடியார்கள் உன்னை தவிர வேறு எதையும் அறியாத பெருமையுடையவர்கள். அவர்கள் சிறப்புடன் உலக நன்மைகளையும் செய்து தவ வழியில் நின்று தன் சீவனை சிவனாக்கி சிவபெருமானே உன் திருவடியில் சேர்ந்து இரவா பேறு பெற்றார்களே. தாராய் உடையாய் அடியே குன் தாளினை அன்பு பேரா உலகம் புக்காரடியா புறமே போந்தேன் யான். ஊராமிழைக்க குருட்டாமிழைத்திங்குன் தாளினை அன்புக்கு ஆராடியே நயலே மயல் கொண்டு அழுகேனே. எனக்கு உரிமை உடைய பெருமானே, அடியேனுக்கு உன் திருவடியில் சேரும் பேரன்பை தருவாய். உன்னை முறையாக தொழும் அடியார்கள் மீண்டும் பிறவாத முக்தி நிலை அடைய பெற்றனர். ஆனால் நானோ அம்முக்தி வீடு அடையும் வழி தெரியாமல் பொய்யுலக வாழ்வினால் புறமாக போய் நின்றிருக்கின்றேன். தன் கன்றை கண்ட பசு மகிழ்ச்சி கொண்டு கத்துவதைப் போல் எதையும் காண முடியாத குருட்டு பசுவும் கத்துகின்றது. உன் திருவடியை சேரும் மெய் அன்பு எனக்கில்லை. நானும் உன் மெய்யடியார்களுடனும் உன்னுடனும் சேராமல் குருட்டு பசு போல் புறம்பே நின்று உன் அருளடைய ஆசைப்பட்டு அன்பு வந்தது போல் ஓலமிட்டு அழுகின்றேனே. அழுகே நின்பால் அன்பா மனமாய் அழல் சேர்ந்த மெழுகே அன்னார் மின்னார் பொன்னார் கழல் கண்டு தொழுதே உன்னை தொடர்ந்தாரோடும் தொடராதே பழுதே பிறந்தேன் என் கொண்டுன்னை பணிகேனே. மனத்தில் நின்பால் அன்பு வைத்து நெகிழ்ந்து உருகி கண்ணீர் விட்டு அழுதிலேன். தீயில் பட்ட மெழுகை போல் நெஞ்சம் உருகி ஒளி வீசும் நின் பொன் போன்ற திருவடியைக் கண்டு அதையே பற்றி உன் அடியார்கள் தொழுது வணங்கி தவத்தை தொடர்ந்து செய்கிறார்கள். அவர்களை பின்தொடர்ந்து பற்றாமல் பழுதாகி போய் இப்பூமியில் நான் பிறந்தேன். இனியாவது உன் திருவடி பேறு பெற்று இப்பூமியில் வந்து பிறவாதிருக்க எதை கொண்டு உன்னை பணிந்து வணங்குவேன்? இறைவா, எனக்கு உன் மெய்ப்பொருளை வெளிப்படுத்து.
பணிவார் பிணி தீர்த்தருளி பழைய அடியார்க்குன் அணியார் பாதம் கொடுத்தி அதுவும் அரிதென்றாள். திணியார் மூங்கில் அணையேன் வினையை பொடியாக்கி தனியார் பாதம் வந்து ஒல்லை தாராய்மை தீர்மையானே. தொன்று தொட்டு உன்னையே பணிந்து வணங்கும் உன் மெய் அடியார்களுக்கு பிறவி பிணியை போக்கி உன் அழகான பெருமை மிகு திருவடியை கொடுத்து பேரின்ப பெருவாழ்வை அடையச் செய்கின்றாய். இறைவா, அப்பெருநிலை அடைவதற்கு நான் தகுதியில்லாது எனக்கு அது அரிது ஆகும் என்றால் கெட்டியான மூங்கில் போன்று வளையாதிருக்கும் என் உயிரினில் சேர்ந்திருக்கும் வல்வினைகளை உன் ஒளியான தீயினால் எரித்து சாம்பலாக்கி ஒழித்திடுவாய். குளிர்ச்சி மிகுந்த உனது பொன்னார் திருவடியை விரைந்து வந்து அடியனுக்கு தந்து அருள் செய்வாய். என் பொய் வாழ்வை தீர்த்து மெய்ப்பொருளை காட்டி வைத்து மெய் வாழ்வை அளித்திடுவாய் ஈசா. யானே பொய் என் நெஞ்சும் பொய் என் அன்பும் பொய், ஆனால் வினையே அழுதால் உன்னை பெறலாமே. தேனே அமுதே கரும்பின் தெளிவே தித்திக்கும் மானே அருளாய் அடியேன் உனை வந்து ஒரு மாறே. யானே பொய்யன் நெஞ்சும் பொய்யன் அன்பும் பொய், ஆனால் வினையே நழுதால் உன்னை பெறலாமே. தேனே அமுதே கரும்பின் தெளிவே தித்திக்கும் மானே அருளாய் அடியேன் உனை வந்து உருமாறே. இறைவா, நான் மெய்ப்பொருளை அறிந்த பின் நான் என்று எண்ணியிருந்த இந்த உடம்பு நான் இல்லை என்பதை உணர்ந்தேன். ஆதலால் நான் எண்ணியிருந்த நான் என்பது பொய், மனம் என்பது மாயை. அது மெய்ப்பொருளை மறைத்து நின்று மாயையாக இயங்குகின்றது. ஆதலால் மனம் இருந்து செயல்படும் இடத்தை அறிந்த பின் நான் இதுவரை எண்ணியிருந்த என் நெஞ்சம் என்பதும் பொய், அந்த நெஞ்சத்தில் எழும் என் அன்பும் பொய்யாகி போனது. இந்த உண்மை தெரியாமல் நான் இருந்தது என் வினைகளால் வந்த விளைவுதானே. ஆனால் இந்த உண்மைகளை உணர்ந்து உன்னையே நினைத்து கண்ணீர் பெருகி விசும்பி விசும்பி அழுதோம் என்றால் நித்திய வஸ்துவான உன் மெய்ப்பொருளை பெற்றுவிடலாமே. அது தேனினும் சுவையானது, அமுதினும் மேலானது, கரும்பின் தெளிந்த சாறு போல தித்திப்பானது. எம்பெருமானே, அடியேன் உன்னை அடையும் உண்மையான வழியை உபதேசித்து அருள்வாய். மாணிக்கவாசகர் மலரடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
K. Sankarin geethai சேனலை தினமும் பாருங்கள். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Thank you.